சரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. திருக்கச்சி திருப்புகழை கேட்டோம். விரிவுரையை பார்ப்போம். முட்டுப்பட்டு கதிதோறும் முற்றச் சுற்றி. உயிர்கள் நல்வினை தீவினை காரணமாக பிறக்கும் கதிகள் நான்கு எனப்படும். தேவகதி, மனிதகதி, நரககதி, விலங்கு கதி. இந்த நாற்கதிகள் தோறும் பிறந்து இறந்து பன்னெடும் காலமாக சுழன்று சுழன்று ஆன்மாக்கள் அலைகின்றன. அன்றியும் நால்வகை பிறப்புகளான அண்டசம், ஸ்வேதசம், சராயுசம், உற்பிச்சம் என்பதாகவும் கொள்ளலாம். பாரிடை வேர்வையில் பைகளில் முட்டையில் ஆருயிர் அமைக்கும் அருட்பெருஞ்சோதி என்பார் வள்ளல் பெருமான். மாறிவரும் ஈரிரண்டு தோற்றத்து எழுபிறப்புள் யோனி எண்பான் ஆறவந்த நான்கு நூறு ஆயிரத்துள் தீர்வரிய கர்மத்துக்கு ஈடாய் கரங்கும் சகடமும் போல் சென்மித்து உழல திரோதித்து என்பார் கந்தர்கலை வெண்பாவிலே குமரகுருபரர்.
உயிர்கள் பிறவா நிலனும் இல்லை, இரவா நிலனும் இல்லை. இது பற்றி பட்டினத்து சுவாமிகள் கூறுகிறார். அருள் பழுத்தளிந்த கருணை வான் கனியார இன்பத்தீரா காதல் அடியவர்க்கு அமிர்தவாரி நடுநிலை மாட கோபுரத்து ஆடக குடுமி மழை வயிறு கிழிக்கும் கழுமலவான நின்பழுவா காட்சி முதிரா இளமுலை பாவையுடன் இருந்த பரமயோகியான் ஒன்று உணர்த்துவான். எந்தை மேனாள் அகில லோகமும் அனந்த யோனியும் நிகிலமும் தோன்ற நீ நினைந்த நாள் தொடங்கி என்னை பல யோனியும் நினைப்பரும் வேதத்து யாரும் யாவையும் எனக்கு தனித்தனித்தாயராகியும் தந்தையராகியும் வந்து இல்லாதவர் இல்லை. யான் அவர் தந்தையராகியும் தாயராகியும் வந்து இராததும் இல்லை. முந்து பிறவா இல்லை அவ்வையின் இரவா நிலனும் இல்லை. பிரிதில் என்னை தின்னா உயிர்களும் இல்லை. யான் அவை தம்மை தின்னாது ஒழிந்ததும் இல்லை. அனைத்தே காலமும் சென்றது. யான் இதன் மேல் இனி இழைக்குமாறு இலனே. நாயேன் நந்தா ஜோதி நின் அஞ்செழுத்து நவிலும் தந்திரம் பயின்றதுமிலேனே, தந்திரம் பயின்றவருக்கு பயின்றதுமிலனே. ஆயினும் இயன்ற ஓர் பொழுதில் இட்டது மலராச் சொன்னது மந்திரமாக என்னையும் இடர் பிறப்பிறப்பென்னும் இரண்டின் கடல்படா வகை காத்தல் நின் கடனே. பதினோராம் திருமுறையில வருகிறது. எந்த திகையினும் அலையினும் உவரியின் எந்த படியினும் முகடினும் உளபல எந்த சடலமும் உயிர் இயை பிறவியின் உழலாதே என்பார் திருப்புகழிலே. அன்னை எத்தனை எத்தனை என்னையோ, அப்பன் எத்தனை எத்தனை அப்பனோ, பின்னை எத்தனை எத்தனை பெண்டிரோ, பிள்ளை எத்தனை எத்தனை பிள்ளையோ, முன்னை எத்தனை எத்தனை ஜென்மமோ, மூடனாய் அடியேனும் அறிந்திலேன், இன்னும் எத்தனை எத்தனை ஜென்மமோ என் செய்வேன் கச்சி ஏகம்பநாதனே. பட்டினத்தடிகள் பாடுகிறார். சுற்றி பல நாளும் தட்டுப்பட்டு சுழல்வேனே. இப்படி ஆன்மா எண்ணில்லாத ஊழி காலமாக வந்த வாசத்தால் கட்டுப்பட்டு பிறவி சுழலிலே கிடந்து சுழல்கின்றது. அப்படி ஏழு வேணும் எனும் பாடலிலே இப்படி யோனி வாய்தரும் உயா விழா உலகில் தடுமாறியே திரிதரு காலம் எத்தனை ஊழிக்காலம் என தெரியாது வாழி இனி பிறவாது நீயருள் புரிவாயே என நம்மை வேண்ட வைக்கிறார் அருணகிரி பெருமான். சற்று பற்ற கருதாதோ முருகா, இவ்வாறு பல பல பிறப்புகளை எடுத்து களைத்து இளைத்த அடியேன் உய்ய வேண்டும் என்று உமது திருவுள்ளத்தில் ஒரு சிறிது நினைக்கலாகாதா என்று அருணகிரியார் கல்லும் கரைய சொல்லுகிறார். ஆதாரமிலே அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே.
வட்ட புஷ்ப தலைமீதே வைக்கத்தக்க திருப்பாதா. அடியார்கள் இறைவனுடைய திருவடிகளை தமது இதய தாமரையாகிய பீடத்திலே நிறுவி தியானம் புரிவார்கள். மந்திர மலரிட்டு மானச வழிபாடு புரிவார்கள். மலர்மிசை ஏகினான் என்று திருவள்ளுவரும் இதை குறிப்பே கூறுகிறார். கொந்துவார் குற வடியினும் அடியவர் சிந்தை வாரிச நடுவினும் நெறிபல கொண்ட வேத நன்முடியிலும் அருவிய குருநாதா என்கிறது திருப்புகழ். கட்டத்து அற்றத்து அருள்வோனே. கட்டம் என்றால் கஷ்டம் என்ற சொல் கட்டம் என வந்தது. கஷ்டம் என்பது துன்பம், அற்றம் என்றால் சமயம். அடியார்கள் துன்பப்படும் தருணத்தில் முருகன் வந்து அருள் புரிவார். நோவ உரையான் எம்மை நோவ கண் பார்த்திடான் சாவ நினையான் தளரவிடான் பானைய சொல்வாய் குரத்தி துணைப்பிரியா போரூரன் நல்வாய்ப்பறைய நெஞ்சே நாடு. திருப்போரூர் சன்னதி முறை. இந்த பாடலின் கருத்துரை: காஞ்சிமேவும் கந்தநாதா, பிறவி துயரத்தை தீர்த்து அருள் செய்வாயாக. முருகாசரணம்.